புதைக்கத்தான் என்னால் முடியும். அதான் எனக்கான ஒரு அளவுகோல் இல்லையா, லிமிடேஷன். ஆனால் அந்த விதையை எதன் மூலமோ மண்ணோடு உறவாட வைப்பது யாரால் முடியும்னா இறைவனால் முடியும். அதுலயும் பாருங்க, எந்த விதை விதைக்கின்றோமோ அந்த கனியை கொடுக்கும். இதெல்லாம் ரொம்ப சாதாரணமா இருக்குமே, ஏன் நீங்க பாரிமுனை அப்படி போனா பழக்கடை, சாதாரணமா இருக்கிற விஷயங்களை ஆழ்ந்து நோக்கினால் எவ்வளவு பெரிய இறைவனுடைய கருணை அப்படின்றது ஒவ்வொரு விஷயத்திலையும் தெரியும். இது நான் ஒரு விளைச்சல்ல சொல்லல. உண்மையில எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி, சிறுநீர் அந்த கழிக்கும் அந்த ஒரு உறுப்பு கிட்னி ஃபெயிலியர் அவர்களுக்கு இப்ப ஆச்சு. அவர்கள் இப்ப சிகிச்சையில இருக்காங்க. கொஞ்ச நாள நலம் பெற்று விடுவார்கள். ஆனா அவர்கள் அப்படி ஆன உடனே சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா? இந்த சிறுநீரகம் பாதிக்கப்பட்ட உடனே தான் அற்புதமான சிறுநீரகத்தை எனக்கு 50 வருஷம் இறைவன் கொடுத்திருக்காரா, இவ்வளோ நாள் எனக்கு இது நல்லா இருக்கா? அப்ப அது நமக்கு யோசிக்கிறது இல்லை. போறோம், நீர் அருந்தினால் சிறுநீர், அது நமக்கு ரொம்ப சாதாரணமான விஷயம். ஆனா இறைவனிடம் நாம் வேண்ட வேண்டும் என்றால், இதுவரைக்கும் என்னுடைய இதயம் ரொம்ப நல்லா லப்டப்புன்னு இருக்கிறேவா, இதுவரை சிறுநீரகம் நல்லா இருக்கிறேவா, ஓ கை கால் எல்லாம் நல்லா இருந்து எனக்கு வேணுன்ற குடிநீரை இன்னைக்கு நானே போய் எடுத்து குடிக்கிற அளவு நான் இருக்கேனா அப்படின்னா ஒவ்வொரு அவயங்களுக்கும் நாம் இறைவனுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். சாதாரணமா சொன்னா தெரியாது. அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் சொல்லும் பொழுதுதான் நமக்கு இருக்கக்கூடிய சொத்து இதுதான் பெரிய சொத்து, இறைவன் கொடுத்த ஒரு அற்புத கருணை என்பது நமக்கு உண்மை புலப்படுகின்றது. அதனால விவசாயிகள் எல்லாம் அவர்களிடம் இருக்கும் சிறந்தவற்றை தை என்ற முதல் வருடத்தின் முதல் மாதத்தில் சென்று அவர்கள் சென்று இறைவனிடம் காணிக்கையாக்குகிறார்கள். ஏன்? அவன் இல்லைனா விதை மண்ணோடு உறவாடாது, அவன் இல்லை என்றால் மழை பொழிக்காது, அவன் இல்லை என்றால் மழை வந்தாலும் விளைச்சல் கொடுக்காது. அப்ப ஒரு அளவுதான் எனக்கு. இன்னைக்கும் இதை சொல்லும் பொழுது செயற்கை முறையில் கருத்தரிக்க வைக்கும் விஷயங்கள், இது நன்மையா தின்மையா அப்படின்றதெல்லாம் வேண்டாம், பலருக்கும் நன்மை. ஆனாலும் அதெல்லாம் வைக்கும் பொழுது எனக்கு தெரிந்தவர்கள் அதே மாதிரி செய்தார்கள். அதை மருத்துவர் நல்ல நாள் பார்த்து செயற்கை முறையில் செய்கிறார். செஞ்சுட்டு விட்டுடல, வேண்டி அதற்கான அந்த ப்ரொசீஜர்னு சொல்ற எல்லாத்தையும் செயற்கை முறையில் செய்து விட்டு அவர் சொல்லும் ஒரு வார்த்தை, இந்த நான் செய்தது உன்னுடைய உடலோடு உறவாடி குழந்தை ஜனிக்க இறைவன் ஒருவனால் தான், அது எனக்கு முடியாது, கடைசி ஸ்டெப் வரை நான் பண்ணலாம். ஆனா ஒரு உயிர் அப்படின்னு வர்றதோ, ஒரு விதை மண்ணோடு உறவாட வரும் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அங்க நடக்கக்கூடிய ஒரு சின்ன அற்புதமோ அருளி செயலோ என்னால் செய்யும் ஆற்றல் இல்லை. அந்த இடத்தில் நாம் இறைவனை சரணாகதி. அப்ப அங்க இருக்கக்கூடிய அனைவருமே ஏன் காவடி எடுத்துக்கொண்டார்கள்?
ஏன் காவடினா அந்த காலத்துல இவ்வளவு விஞ்செல்லாம் கிடையாது. பழனி மலையில போனா நம்ம டக்குன்னு போயிடலாம். ஆனா அந்த காலத்துல எப்படின்னா ஒரு பக்கம் அவர்களுக்கான உணவு, இன்னொரு பக்கம் இறைவனுக்கான காணிக்கை. ஆடி பாடி வருவார்கள். அதனாலதான் காவடி சிந்து களைப்பு தீர. சர்ப்ப காவடி உண்டு. எதனால் சர்ப்ப காவடி? ஏமா விளைச்சல் தானமா கொடுக்கணும், பாம்பை கொண்டு வந்து ஏமா முருகன் கிட்ட விடணும்? ஒண்ணு, நாகபந்த மயூரா நமோ நம, பாம்பெல்லாம் ஒண்ணும் பண்ணாதாங்க, அது ஒன்று. இன்னொன்று, விளைச்சல் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் எலி தொல்லை இருக்கக்கூடாது. அப்ப எலியை தடுக்க பாம்பு உதவி இருக்கும். அதனால் பாம்பாலும் நன்மை பெற்றேன் என்பதால் அந்த காலத்துல இப்பெல்லாம் அதை தடுத்துட்டாங்க. நான் உங்க கூட வரேன், நீங்களும் நானும் பழனி மலை ஏறிண்டே இருக்கோம், பேசிட்டே இருக்கும்போது நீங்க என்னம்மா அப்படின்றீங்க. நானா அரிசி நெல்லுமா நல்லா விளைஞ்சிருக்கு கொடுக்குறேன், நீ என்னம்மா அப்படின்னு, நான் சர்ப்ப காவடி 2 போட்டு எடுத்துன்னு வரேன் அப்படின்னா நீங்க அதுக்கப்புறம் என் கூட இருப்பீங்களா? அப்புறமா பார்க்கலாமா, வேலை இருக்குமா, என்னை விட்டுட்டு ஓட தானே பார்ப்பீங்க. அதனால இப்ப ஒரு பாதுகாப்பு கருதி கிடையாது. ஆனால் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நன்மை கொடுத்தனவோ, இதுக்கு புராணங்கள்லாம் உண்டு. இடும்பன்றவர் வந்து அந்த சிவகிரி சக்திகிரிய மலையிலிருந்து வரார், இதெல்லாம் புராண செய்திகள். ஆனால் வாழ்க்கைக்கு எதனால் இந்த தைப்பூசம் என்றால் எது கொடுத்தாலும் என்ன லாபம் கிடைத்தாலும் முருகா நீ இன்றி அது நடந்து இருக்காது என்று அவனிடம் சரணாகதி, குருவாக அவனை நினைத்து சரணாகதி அடையும் ஒரு விழா தான் இந்த பூச நட்சத்திரம் தைப்பூசம். வள்ளலாரை மறக்காமல் இருக்க முடியாது, அவரும் அந்த தைப்பூசம். இதெல்லாம் நிறைவடைந்து நம்முடைய ரத சப்தமி, ஏன்னா நாளைக்கு ரத சப்தமி இல்லையா, அந்த ரத சப்தமிக்கு வர வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வளர்பிறையில வரக்கூடிய சப்தமி, சூரிய ஜெயந்தினோ சொல்றாங்க. காசிப முனிவருக்கும் அதிதி தேவிக்கும் பிறந்தவர் சூரியன். இது வந்து இதே மாதிரி சித்தர்களுடைய வரலாற்றில் உண்டு. கொக்கனை நினைத்தாயா கொங்கணவா அப்படின்னு சொல்லிட்டு கொங்கண சித்தர் கதையில இருக்கு. அதாவது கணவனுக்கு மனைவி பரிமாறும் பொழுது ஒரு சித்தர் வந்து ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸா உணவு கேட்பார். இருங்க கணவருக்கு போட்டுட்டு வரேன்னு போட்டு முடிச்சு அன்பா எடுத்துன்னு போகும் பொழுது அப்படி முறைப்பாராம். ஏன்? அதுக்கு முன்னாடிதான் காட்டுல உட்கார்ந்து அவர் தவம் பண்ணும் பொழுது அவர் மீது எச்சம், ஒரு கொக்கின் எச்சம் விழுந்ததாம். முறைச்சாராம், கொக்கு எரிந்ததாம். இந்த அம்மா உணவு கொஞ்சம் தாமதமா போட்டாங்க. உடனே அவர் முறைச்சாராம். அந்த அம்மா சிரிச்சுட்டே தான், கொக்கனை நினைத்தாயா கொங்கணவா அப்படின்ற உடனே அவருக்கு ஆச்சரியம். எப்படி நான் கொக்கை பார்த்து முறைச்சேன், கொக்கு எரிஞ்சது, இத்தனையும் தெரிஞ்சிடுச்சு. அதுதான் அந்த பதிவிரதை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அவர்களுக்கான தர்மம்.
இதை நான் யாருக்கிட்ட புரிஞ்சுக்கணும்னு கேட்கும் பொழுது காசியில் இருக்கும் மாமிசத்தை வியாபாரம் செய்யும் ஒருவரிடம் புரிந்து கொள்னு அனுப்புறான் அந்த பெண். என்னது மாமிசம் விற்பவர், அது அவர்களுடைய குலத்தொழில். ஆனால் அதை மீறி அவர்கள் எந்த அளவு தர்மத்தில் இருப்பார்களோ அவர்களை எந்த ஒரு தீய சக்தியும் செய்யாது. இது இப்பவும் பொருந்தும். சில பேர் நினைக்கிறோம் கண் திருஷ்டி தீய சக்தி, ஆனால் நமக்கான பாதையை நமக்கான தர்மத்தை சரிவர செய்தால் நம்மை அணுகாது என்பதற்கு இது ஒரு பெரிய நம்பிக்கையான விஷயம். சரி, இப்ப காசிப முனிவர் உணவருந்துகின்றார். அதிதி தேவியானவள் பரிமாறுகிறார். அதுவும் நிரம்ப அவள் கர்ப்பிணியாக இருக்கிறார். வெளியில ஒரு முனிவர் பசிக்கிறது, கொஞ்சம் காலதாமதமா ஆயிடுச்சு. கணவருக்கு பரிமாறிவிட்டு முடியாம நடந்து வந்து போடும் பொழுது இவ்வளவு காலதாமதமாக வருகிறாயே அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்ததாகவும், ஆனால் காசிப முனிவர் உன்னுடைய பதிவிரதை தன்மையால் எதுவுமே ஆகாது, உனக்கு பெரிய ஒரு புகழ்மிக்க அழியாத ஒரு புதல்வன் பிறப்பான் என்று சொல்ல, நமக்கு இன்றும் கண்கூடான தெய்வமாக இருப்பது சூரிய பகவான். அவருக்கு பிறந்ததாக ஒரு வரலாறு சூரிய ஜெயந்தி. இது ஒன்று. ரத சப்தமி இப்ப விஞ்ஞானத்தோட அடியேன்னு சொல்லணும். எப்பவுமே யூஎஸ்ல பாத்தீங்கன்னா டேலைட் சேவிங் அப்படின்ற கான்செப்ட் உண்டு. அதாவது இரவு நிறைய நேரம், பகல் நிறைய நேரம். இனிமேல இருந்து டேலைட் சேவிங்கா அப்படின்னு சொல்லுவாங்க யூஎஸ்ல இருக்கிறவங்க. அப்படி நமக்கு கொஞ்சம் அனல் வந்து பனி போய் அந்த காலை பொழுது நிறைய நேரம் இருக்க போதுதான் அது ரத சப்தமி நாள். சூரியனுடைய திசை கொஞ்சம் மாறிடும். அதனால ஒரு 5:30 6 மணிக்கே இருண்ட வானங்கள் ஒரு 6:30 மணிக்கு ஒரு மாற்றம் நிகழும் இல்லையா? நம்முடைய மழைக்காலம், குளிர்காலம், கோடைக்காலம், அதற்கான மாற்றம் தரக்கூடிய நாள் இந்த ரத சப்தமி. இன்னொரு நிறைவான செய்தி, ரத சப்தமி என்றால் பீஷ்மரை மறக்க முடியும். அந்த பீஷ்மர் அம்பு படுக்கை நேரா நான் கிளைமேக்ஸ்க்கு போயிடுறேன். ஏன்னா நீங்க நிறைய படிச்சவங்க, பாரதம் தெரிஞ்சிருக்கும் காலம் கருதி. அம்பு படுக்கை, அவருக்கு ஒரு வரம் இருக்கு. நான் எப்ப சொல்றேனோ எப்ப நினைக்கிறேனோ அப்ப இறந்து போகலாம். நல்ல காலம் அதை நமக்கு கொடுத்துள்ள கடவுள். வரம் நினைக்காதீங்க, சாபம். ஏன் வாழ்க்கையில எல்லாருக்கும் இல்லைனாலும் பெரும்பாலும் பல சமயம் அவமானப்பட்டிருக்கும், பல சமயம் இனிமே வாழணுமான்ற சோதனையில இருப்போம், இப்பவே போயிடலாம் அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தோம்னா இன்னைக்கு இப்படி உட்கார்ந்து அருமையான சபையில கந்தசுவாமி கருணை மிக்க கந்தசுவாமி தெய்வத்தின் அருகிலிருந்து சத் சங்கத்துல இது மாதிரி கேட்க முடியுமானா முடியாது. அதனால சில சமயம் இறைவன் சில சக்திகளை நமக்கு தராததுக்கு கூட பாத்தீங்கன்னா புண்ணியம். இவர் ஒரு நாள் இறக்கணும்னு நினைக்கிறார். ஆனா இறக்கணுன்றதுக்கு அவர் இந்த தை மாதம், அதாவது தட்சியாயனம் முடிஞ்சு உத்தராயணத்துக்கு போகணும்.
இன்னைக்கு இறக்கலாமா நாளை? அவருக்கு என்னவோ முடியல, ஒரு நாளை குறிக்க முடியல. என்ன இது, என்னால இறந்து நான் நினைச்சா போக முடியும், உடம்பெல்லாம் வலிக்குது, அம்பு படுக்கை நல்லாவா இருக்கு இந்த படுக்கை கூட, ஏன் என்னால போக முடியல? அப்ப ஏதோ ஒரு விஷயம் இன்னும் என் மனசை பாதிப்படைய செய்கிறது. முக்தி அவருக்கு. நான் தீய எண்ணங்களோட சென்றால் பாவப்பிறவியாக வருவேன், நல்ல புண்ணியங்களோட போனா புண்ணிய பிறவியா நல்லா பணக்கார வீட்டுல ரொம்ப அருமையா வளர்க்கப்படுவேன். ஆனா இப்ப ரெண்டுமே கூடாது. ஏன் பீஷ்மருக்கு முக்தி? முக்தினா எப்படி? அக்கௌண்ட்ல கிரெடிட் பேலன்ஸும் இருக்கக்கூடாது, டெபிட் பேலன்ஸும் இருக்கக்கூடாது. அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணணும்னா உங்க பணம் இருந்தாலும் நாங்க வங்கியில கொடுத்துருவோம், நீங்க எங்களுக்கு தரா மாதிரி இருந்தாலும் அப்பா க்ளோஸ் பண்ண முடியாது, 300 ரூபாய் நெகட்டிவ்ல இருக்கு கொடுங்க, அதை வாங்கிட்டு ஜீரோன்னு ஆக்கிட்டு தான் நாங்க உங்களுக்கு அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுவோம். இதே ஒரு கான்செப்ட் தான் முக்திக்கு. இப்ப என்ன பிரச்சனை? வியாசர் வரும்பொழுது கேட்க அவர் சொல்கின்றார், உன்னுடைய மனம் மொழி மெய் மூன்றும் திருப்தியா இருந்தாதான் உன்னால இறக்க முடியும். உன்னுடைய மனசு ஏதோ பிரச்சனையா இருக்குன்னா நீ மனசால ஏதோ தப்பு பண்ணிருக்க. இல்ல நான் யாருக்குமே என்ன தப்பு பண்ணல, உடலால தப்பு பண்ணல, அதனாலதான் உடம்பு ரெடி ஆயிடுச்சு போகிறதுக்கு. மொழியால நீ யாரையுமே அவதூறா பேசல, அதனாலதான் இன்னியும் தன்மையா பேசுற. நீ இறைவனை புகழ்ந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம்ன்றதெல்லாம் பாடிட்ட. ஆனா மனசால யாரையோ நீ கஷ்டப்படுத்திட்ட, அதனால மனசால கஷ்டம். எங்க அந்த தர்பார்ல நீ எதுவுமே பண்ணாம இருந்த, நீங்க கூட எதுவும் என்னை காப்பாத்த மாட்டீங்களா அப்படின்னு அந்த பாஞ்சாலி கேட்டால, விதியோ கணவரே அம்மி மிதித்தே அருந்ததி பார்த்து வேதச் சுடர்த்தி முன் வேண்டி மனம் செய்து பாதகர் முன் என்னால் பரிசளித்தல் காண்பீரோ, வேள்வி தவங்கள் மிக புரிந்த வேதியர்கள் மேலோ இருக்கின்றீர் வெஞ்சின மேல் கொள்கிலரோ, வேலோர் எனையுடைய வேந்தர் பணிப்புந்தார் இங்கியவர் மேல் குற்றம் இயம்ப வழி இல்லை, மங்கியதோர் புன்மதியாய் மன்னர் சபைதனிலே என்னை பிடித்திழுத்தே நிறுத்தடா என்று யாருமே சொல்ல மாட்டீங்களான்னு இது பாஞ்சாலி சபதம். அவ சொல்றா, எவ்வளவு படிச்சவங்களா இருக்கீங்க, இவ்வளோ பெரிய அவமானம் நடக்குது, அநியாயம் நடக்குது, கேட்க மாட்டீங்களா? ஒருத்தன் கூட இவனை பிடிச்சு நிறுத்துன்னு சொல்ல மாட்டீங்களா? அப்ப நீங்களும் இருந்தீங்களே, மனசால அவளை பார்க்க அப்படியே கஷ்டப்பட்டு குனிஞ்சுட்டு நிறுத்துறான்னு சொல்லிருக்கலாம். எனக்கு இதை பார்க்க பிடிக்கல, நீ பண்றது தப்புனாவது சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிருக்கலாம். நீங்களும் அப்படியே பார்த்துட்டு இருந்தீங்களே, மனசால கஷ்டப்பட்டீங்க, மனசால கஷ்டப்பட்டீங்க. அப்ப அவளிடம் மன்னிப்பு கேட்க கொஞ்சம் மனசு நல்லாச்சு. சூரியனை பார்த்து சொல்றான், நீ என்னை எரிச்சிரு. ஏன்னா அவருக்கு புதல்வர்கள் கிடையாது, யாரும் ஈமக்கிரியை எனக்கு பண்ண போறது, எரிச்சிடைய சூரியன். அப்ப வியாச சொல்ற, சூரியன் அருளுக்கு மட்டும்தான், அழிப்பதற்கல்ல. அப்படின்னா போறவரவங்களெல்லாம் நம்ம மே மாசத்துல அப்படி பீச் பக்கம் நடந்தா போதுமே எரிச்சிருவாரு இல்லையே. அதுக்கு ஏதாவது பூத கண்ணாடி வச்சா வேணா எரியுமே தவிர ஒரு பொருள் அவர் எரிக்க மாட்டார். ஏன்? அவர் தெய்வம், அனுகிரகம் பண்ண தெரியும். அப்ப 7 எருக்கமிலையை ஒன்றை தலையில், இரண்டை கண்களில், இரண்டை தோள்களில், இரண்டை கால்களில் வைத்து நீங்கள் மனதார பிரார்த்தித்துக் கொண்டால் உங்கள் பாவங்கள் விலகி நீங்க ரொம்ப சுத்தமாயிடுவீங்க. என்று இறக்க வேண்டுமோ இறக்கலாம். இதை சப்தமி அன்னைக்கு அவர் பண்றார். எருக்க இலை பஞ்ச காலத்திலும் வளர்வது எருக்கமிலை. இதை பத்தி சொல்ல நான் இடைக்காடர் பத்தி அடுத்த முறை சொல்றேன். அவருக்கும் எருக்கம் இலைக்கும் ரொம்ப சுவாரஸ்யமான சம்பந்தம். எருக்கம் இலை ஏன் நீர் இல்லாமல் வளரக்கூடிய செடி. நமக்கு தெரிஞ்ச இடங்கள்ல இருந்தா கூட நமக்கு தெரியல பாருங்க. சன்லைட் மட்டும் போதும், சூரிய ஒளியால் வளரக்கூடியது எருக்கமிலை. அதை வைத்த உடனே பாவங்கள் தீரும். உன்னை நினைத்து எல்லா ரத சப்தமி நாட்களிலும் தலையில் ஒன்று, கண்களில் இரண்டு, தோள்களில் இரண்டு, கால்களில் இரண்டு என்று 7 இலைகளை வைத்து, பெண்கள் எல்லாம் அந்த இலைகளோடு கொஞ்சம் மஞ்சள் வைத்து, ஆண்கள் எல்லாம் அக்ஷதை வைத்து, கிழக்கு பக்கம் நின்று இலைகளை வைத்து என்னுடைய பாவங்களும் தீர வேண்டும் என்று யாரெல்லாம் தலை குளிக்கின்றார்களோ முழுகுகிறார்களோ அவர்கள் பாவம் நீங்கப்படும். அவர்கள் செய்வதால் உனக்கு அவர்களால் பித்ரு கடன் என்பது இல்லாமல் நீயும் மகிழ்ச்சி அடைவாய் என்பதாக சொல்ல, சப்தமி அன்று செய்த அந்த பீஷ்மாச்சாரியார் அஷ்டமி அன்று ரொம்ப நிறைவாகி நிம்மதியா இருந்து ஏகாதசி அன்று தன்னுடைய உயிரை விடுகின்றார் என்பது மகாபாரதம். அதனால தைப்பூசம் என்ற குருவருள் தரும் நம்முடைய விளைச்சல் லாபத்தை இறைவனை குருவாய் நினைத்து அனைத்தும் உன்னால் அப்படின்ற சரணாகதி லட்சணத்தோடு அவனிடம் சமர்ப்பிக்கும் அந்த அற்புத விழாவாம் தைப்பூசம் எனத் தொடங்கி நாளைய தினம் ரத சப்தமி என்ற இந்த சூரிய வழிபாட்டிற்குரிய நன்னாள் என்ற ஒரு அளவில் நாம் இந்த இன்றைய நாளை நாம் நிறைவடைய செய்கின்றோம். அடுத்த முறை வரும் பொழுது அந்த மாதத்திற்கான மாசியோ பங்குனியோ அதற்கேற்ற சில விஷயங்கள் நீங்க எல்லாமே படிச்சவங்க, நிரம்ப தெரிந்தவர்கள். ஆனால் சத் சங்கத்தில் இப்படி அடியார்களோடு இருந்து நல்லவற்றை தெரிந்தவற்றை கேட்கும் பொழுதும் ஆனந்தம். அதுதான் இந்த ஒரு அற்புதமான உணர்வு. இந்த தருணத்தில் அனைவரும் நல்லவற்றை மட்டுமே நினைப்போம். இங்கே வேலாயுதமும் இருக்கின்றது. வேலை தைப்பூசம் என்று கொடுத்தார்கள். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா முருகனுடைய திருக்கோயில்களில் வேலுக்கு மேல ஒரு எலுமிச்சம்பழம் சொருகி இருக்கும். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா முருகனுடைய அந்த வேல் வந்தா மேருமலையே அப்படி அவ்வளவுதான் இருக்குமா. அப்படிப்பட்ட அவனுடைய வேலின் அந்த பராக்கிரமத்தை சொல்லும் ஒரு அற்புத அணிகலன், ஆயுதம் சொல்லக்கூடாது. ஆழ்ந்து அகன்று நுண்ணிய என்ற ஞானத்தின் குறியீடு. ஒரு ஞானம் எப்படி இருக்கும்னா இவ்வளவுதான் தெரியும்னு இருக்கக்கூடாது, ரொம்ப பிராடா இருக்கணும். அகன்று ஆழ்ந்து கூர்மையா இருக்கணும். இதைதான் நம்ம மாணிக்க வாசகர் ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனை வாச அந்த மாதிரி வருது இல்லையா நம்ம திருவாசகம். அப்படி ஒரு ஞானம் அறிவு எப்படி இருக்க வேண்டுமோ அதனுடைய ஒரு குறியீடாக இருப்பது வெல் என்று வெற்றியை கொடுக்கும் வேலாயுதம். அந்த வேலாயுதத்தை ஏந்திய முருகப்பெருமான் கருணையே வடிவமான கந்தசுவாமி தெய்வம் இதுவரை கேட்ட உங்களுக்கு எல்லா வளத்தையும் தர வேண்டும். இந்த ஒரு அற்புத ஞான வேள்வியை தொடர்ந்து குருவருளாலும் திருவருளாலும் நடத்தி வரும் இந்த சைவ சமய பக்தஜனை சபையினுடைய நிர்வாகத்தினர் அனைவருக்கும் இறைவன் பரிபூரண நல்லாசியை தர வேண்டும் என்று இந்த தருணத்தில் வேண்டி, வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.